ஒரு பதட்டமாக இருக்கும்.
இது வரைக்கும் தூக்குனதே இல்லைங்க. இந்த பிறந்த குழந்தைய நான் என் baby தான் ஃபஸ்ட்டு தூக்க போகிறேன்.
இனிமே நீ டெய்லி ஃபஸ்ட் டைம் ஆக்சுவலாக Hema வந்து நான் இந்த மாதிரி பார்க்குறேன், நீட்டாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சு.
தேங்க்யூடா.
ஏன்னா
இங்கே ஒரு சீக்ரெட் கம்பார்ட்மெண்ட் இருக்குது, டம்மி டைமுக்கு யூஸ் பண்ணலாமா.
இதுவா
ஸோ இது வந்து வெறும் மெட்டர்னிட்டி பில்லோ மட்டும் கிடையாது. ஸோ இதில் மல்டி பர்பஸ் இருக்குது. ஸோ வாங்கி வச்சிங்கன்னா
பார்த்தா டம்மியாக இருக்கான், பல வேலைகளை செய்கிறானே இவன். ம்
குழந்தை பிறந்தோடனே ஸ்டிச்சஸ் வந்து போடுவாங்களாம். ஸோ அப்போ வந்து நம்ம டைரெக்டாக உட்காந்தா அது ரொம்ப ஹர்ட் ஆகும்.
ம்
ஸோ இந்த மாதிரி பில்லோ வச்சுட்டு கூட உட்காருங்க.
Hi friends,
hi friends, so இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஹாஸ்பிட்டல் பேக்கெல்லாம் உட்காந்து பேக் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், எப்படியோ ஒரு வழியாக முடிச்சிட்டேங்க. ஸோ 39 weeks 5 days கிட்ட ஆகுது.
ஆமாம், Hema வந்து இந்த பேக்கெல்லாம் வந்து பக்காவாக பேக் பண்ணியிருக்கா போல இருக்கு.
ஆமாம், ஸோ நிறைய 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 வீடியோ பார்த்துட்டு, ஏய் எடுத்து நான் வச்ச மூடி தாங்க வச்சேன்.
அது வந்து நான் தான் பேக் பண்ணேன்.
நிறைய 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 வீடியோ பார்த்துட்டு கடைசியாக வந்துட்டு எது எதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சார்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்.
ஆடி பாவி.
ஸோ இதெல்லாம் வந்து மஸ்ட் நீட், ஆல்மோஸ்ட் வந்து நெசசரி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னது.
ஹாஸ்பிட்டலுக்கு போகிறப்ப கண்டிப்பாக இதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயே ஆகணும்.
டாக்டரே என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் பேக் பேக் பண்ணி வச்சு அது அந்த மாதிரி குழந்தைக்கு ட்ரெஸ்லேருந்து எல்லாமே கொண்டு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் the ஹாஸ்பிட்டல்ஸில் சொல்கிறாங்க, நம்ம
சில பேர் வந்து முன்னாடி வாங்கி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, பட் ஆனால் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் டக்குன்னு எமர்ஜென்சின்னு சொல்லி போனப்போ போயிட்டு பேபிலாம்
அதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் சொன்னாங்க. பிறந்தப்ப நைட்டு வந்து மெட்டர்னிட்டி பேடோ இல்லை சிலது கிடைக்கல, அதுக்கப்புறம் அங்கே கிடைக்கிற குவாலிட்டி சில டைம் செட் ஆகலை, சில டைம் இல்லைன்னுறாங்க.
ட்ரெஸ்ஸு கிடைக்க மாட்டேங்குது.
ஸோ அந்த மாதிரி டிஃபிகல்ட்டி வேணான்னு நினச்சிங்கன்னா எப்போவுமே எல்லா மதரும் அவங்க குழந்தைக்கு இல்லை ஃபாதரும் அவங்க குழந்தைக்கு பெஸ்ட்டாக தரணும்னு நினைப்பீங்க.
அதாவது வருமுன் காப்பதே நலம்.
ஸோ பேக் பண்ணி வைக்கிறது நல்லது. ஸோ இந்த காலத்துக்கு எது எதெல்லாம் கரெக்டாக இருக்குமோ, ஏன்னா இப்போல்லாம் நம்ம ரொம்ப ஸ்மால் ஃபேமிலி. அந்த டைம் வந்து யாரையாவது நம்ம அனுப்புறது இல்லை நம்ம ஹஸ்பண்ட் அனுப்புறதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம மயக்கத்தில் இருக்கும்போது இருக்கணும் அந்த மாதிரி.
கூட யாராவது இருக்கணும் வேறல,
ஸோ ரொம்ப ஸ்மால் ஃபேமிலி ரொம்ப வந்துட்டு நீங்கள் இருக்கீங்கன்னா முன்னாடியே பேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் படிக்கு மயக்கம் போட்டு விழுந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இருக்கலாம்.
இதெல்லாம் டக்குன்னு அப்படியே பேக் பண்ணி அப்படியே ஓடிடலாம் வெளியே.
ஆமாம், அதனால எப்போவுமே மஸ்ட்டு. ஸோ இது எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, baby க்கு, எனக்கு, அப்புறம் காமனான திங்ஸ்.
அப்போ நாங்கள் யாரு,
நீ வந்து ட்ரெஸ் எடுத்து தரல, அதனால நீ போகும்போது எடுத்துக்கோ.
நமக்கு எதுக்குங்க,
ஸோ இதில் வந்துட்டு எது எதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு baby இது பார்த்துடலாமா?
பார்க்கலாமே.
ஓகே, ஸோ இதான் baby பேஸ்கெட். ஸோ
பேஸ்கெட் அப்புறமா ஓப்பன் பண்ணுவோம், வெளியே இருக்கிற பொருளெல்லாம் காமிச்சிடுவோமே.
சரி
புதையல் பெட்டியை எப்போ ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா
சரி, இது அப்புறம் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா baby பிறந்தோடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டர்கிட்ட கொண்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது தேவைப்படும்.
ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்காக.
ஆஃப்டர் ஸ்வாடில் அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சீமந்த் இது கிஃப்டாக வந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, அதனால இதை எடுத்து வச்சுருக்கோம். ஸோ
மெயினாக எதுக்காகனா கையில் தூக்கிட்டே இருந்தால் முதுகு வலிக்கும்லாம் சொல்கிறாங்க, கொஞ்சம் ஹேண்டில் பண்ண முடியும்.
முதுகு வலிக்கும் இல்லை, கழுத்து வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது குழந்தைய ஃபஸ்ட் டைம் தூக்குறதுக்கு.
ஆமாம், உர உழுகம்லாம் சொல்லுவாங்க சம்டைம்ஸ் தூக்க முடியலன்னா.
ஸோ அதனால் இதை வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும்ன்ட்டு.
ஏமாக்கு வேற பேபிஸை தூக்கணும்னாலே ஒரு பதட்டமாக இருக்கும்.
இது வரைக்கும் தூக்குனதே இல்லைங்க. இந்த பிறந்த குழந்தைய நான் என் baby தான் ஃபஸ்ட்டு தூக்க போகிறேன்.
இனிமே நீ டெய்லி தூக்க போகிறேன்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டலில் மஸ்கிட்டோஸ் இருக்குமா. ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டல் பற்றியும் கேட்டால் ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ணலாமா இதை?
ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டல் பற்றி கேட்டதுக்கு சில பேர் சொன்னாங்க, ஆனால் நான் இன்னும் போய் பார்க்கல.
உங்கள் ஹாஸ்பிட்டலா? நீங்கள் எப்போ கட்டினீங்க?
லைக் நான் அட்மிட் ஆக போகிற ஹாஸ்பிட்டலில், பட் ஆனால் தெரியல.
அப்போ அப்படி தான் சொல்லணும்.
ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இதை கொண்டு போகிறேன். ஸோ baby வந்து மஸ்கிட்டோ இதுக்குள்ளே நமக்கு கடிச்சாலும் பரவாயில்ல, baby க்கு கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காட்டனில் வாங்கியிருக்கோம்.
என்ன ஒரு தாய்மையான உள்ள.
ஸோ அதை மூடி வை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் baby அவ்வளோவா வந்து லிஃப்ட் பண்ணதில்லை. ஸோ ஃபீடிங் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீடிங் பில்லோ வந்து தேவைப்பட சொன்னாங்க. இது baby க்கு மட்டும் இல்லை, எனக்கு யூஸ் ஆகாமல் baby க்கு வந்து ஃப்யூச்சரில் அப்படி கிடையாது.
இதுலயே அப்படியே வச்சு சாப்பாடு சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்க.
ஸோ இது நம்ம உட்காரத்துக்குலாம் கூட யூஸ் ஆகுமா முதுகுக்கு?
உட்கார்றதுக்கா?
இன்கேஸ் முதுகு வலிக்குதுன்னா இப்படி வச்சுட்டு உட்காரலாம்னு சொல்கிறாங்க.
ஆக்சுவலாக இவன் வந்து baby க்காக ப்ரிப்பேர் ஆனாலா இல்லைன்னு தெரியல, இவளுக்காக நிறைய ப்ரிப்பேர் ஆயிருக்கா போல இருக்கு.
இந்த இப்படி சொன்னாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொன்று என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்தோடனே ஸ்டிச்சஸ் வந்து போடுவாங்களாம்.
ம்
ஸோ அப்போ வந்து நம்ம டைரெக்டாக உட்காந்தா அது ரொம்ப ஹர்ட் ஆகும்.
ம்
ஸோ இந்த மாதிரி பில்லோ வச்சுட்டு கூட உட்காருங்க.
பேக் சப்போர்ட்டுக்கா?
ஸோ பேக் சப்போர்ட்டுக்குல. ஸோ இந்த இடத்துல ஃப்ரண்ட்டுக்கு.
ஃப்ரண்ட்டுக்கேவா?
ஸோ இந்த இடம் வந்து கீழே படாமல் இருக்கும், அதுக்கு மாதிரி யூஸ் பண்ண சொன்னாங்க.
ம்
அப்புறம் baby வந்து ஃப்யூச்சரில் வந்துட்டு உட்கார வைக்கிறதுக்கு வந்து உட்காரும்போது யூஸ் பண்ணலாம், டம்மி டைமுக்கு யூஸ் பண்ணலாமா.
இதுவா?
ஸோ இது வந்து வெறும் மெட்டர்னிட்டி பில்லோ மட்டும் கிடையாது. ஸோ இதில் மல்டி பர்பஸ் இருக்குது. ஸோ வாங்கி
பார்த்தா டம்மியா இருக்கான், பல வேலைகளை செய்கிறானே இவன்.
வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். எனக்கு வந்து பேசிக்காக கொஞ்சம் கழுத்து வலி அதிகம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து கழுத்துக்காக சேர்த்து பில்லோ கொண்டு போகிறேன்.
கம்பெனி தரக்கூடிய ஒரு பொருள்,
ஆமாம். ஸோ இது வந்து வெளியே வைக்கக்கூடிய ஐட்டம். ஸோ இது எதுக்கு நான் கொண்டு போகிறேன்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கொண்டு போகிறேன்.
ரொம்ப நல்லா சாஃப்டான ஒரு இது, மெமரி ஃபோம் மாதிரி இது.
ஆமாம், இது வந்து ஒரு மாதிரி இப்படி வர ஷேப். ஓகே. ஸோ நான் கழுத்துக்காக கொண்டு போகிறேன். அப்புறம் கெட்டில் வந்து கொண்டு போகிறேன். ஸோ சுடு தண்ணி உங்கள் ஹாஸ்பிட்டலில் கிடைக்காதுன்னா
மெயினாக baby க்கு வந்து சுடு தண்ணி வந்து தொட்டு தொட்டு துடைக்கிறதுக்கு அதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னால.
baby க்கு நமக்கு எல்லாருக்கும் தேவைப்படும். அதை தாண்டி சில பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பேக்கில் எனக்கெலாம். ஓப்பன்.
நல்லா அழகா இருக்கே டப்பா.
ஆமாம், எல்லாமே கரெக்டாக ஒரே மாதிரி வாங்கணும்னு வாங்கினது. ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது குளிர்காலம், அதனால வந்து baby க்கு வந்து நிறைய வந்துட்டு ஐயோ
இவ்வளோ ஸ்வெட் ஆகுது குளிர்காலமா.
இல்லை இப்போ ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கோம், இங்கே வீட்டில் வந்து ரொம்ப இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. நாய்ஸ் இருக்கும் அதிகமாக.
ஸோ அதனால வந்துட்டு baby வந்து தூங்கும்போது கம்ஃபர்டபுளாக கோசியாக இருக்கிறதுக்காக ஸ்லீப்பிங் பேக் வந்து கொண்டு போகிறோம்.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ நல்லா baby வாசனை அடிக்குது.
அதுக்குள்ளே baby வாசனை அடிக்குதா? என்னடி baby யை இன்னும் பிறக்கலடி. இதுக்குள்ளே போட்டு அழகாக baby யை உள்ளே போட்டு லாக் பண்ணிடலாம் ஷோல்டரில்.
ஸ்வாடெல்லாம் போட்டு கட்டுறாங்கல்ல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டான துணி போட்டால் கூட இதுக்குள்ளே நீங்கள் வச்சு baby வந்து தூங்க வச்சிங்கன்னா கோசியாக இருக்கும் அப்படி சொல்லுதான். செம்ம செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட்டு ஒன்று கொண்டு போகிறேன்.
இவளுக்கே ஒன்று வேணும்னு சொல்லி கேட்டேன் இந்த மாரி பெருசாக.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ரிசீவிங் டவல் அதெல்லாம் வந்து கொண்டு போகிறோம். ஸோ baby வந்து பிறந்தோடனே ஒரு டவல் கேட்பாங்க, ஒரு திக்கான டவல். ஸோ அதுவுமே வந்து சாஃப்டாக இருக்கணும். ஸோ அது வந்து ஆமாம்
baby யை ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்காக மெயினான ஒரு நல்ல டவல் கேட்டிருந்தாங்க. ஸோ அது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரொம்ப தின்னான டவல் வந்து எடுத்துகிட்டு வராதிங்க, ஏன்னா எல்லாருமே ஹோல்ட் பண்ணுவாங்க, அதனால் டக்குன்னு வந்து ஒரு என்ன சொல்ல க்ரிப்காக நல்ல ஒரு பிடிமானம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் வேணுமா?
ஸோ அதனால் இது ரொம்ப நல்லா சாஃப்டாக இருந்துச்சு.
ஸோ ஸ்வாடில் வந்து இது ஒன்று எடுத்திருக்கேன். இது இல்லாமல் இன்னொன்று அதுவும் ஸ்வாடில் தான். ஸோ ரெண்டு கொடுத்து அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அவங்க எடுத்துக்கிட்டோன்ட்டு.
பரவாயில்லைங்க, ஏமா பாருங்களேன், நீட்டாக மடித்து வச்சிருக்கா எல்லாத்தையும்.
Thank you.
திருப்பி எல்லாத்தையும் அடிச்சு வச்சிருக்காடி.
ஆமாம் ஆமாம், எடுத்துக்கணும்.
ஃபஸ்ட் டைம் ஆக்சுவலாக Hema வந்து நான் இந்த மாதிரி பார்க்குறேன், நீட்டாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சு.
தேங்க்யூடா.
ஏன்னா அவள் ட்ரெஸ்ஸையும் அவள் அரேஞ்ச் பண்ணதில்லை, என் ட்ரெஸ்ஸையும் அரேஞ்ச் பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் baby க்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கா அழகாக. ஒரு
ஸோ ரெண்டு வச்சுருக்கேன். ஒன்று வேணாம்னு சொன்னாங்கன்னா இன்னொன்று கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
ரெண்டாவது வேணான்ட்டாங்கன்னா
அது வேணாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வாடில்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து அது வந்து ரிசீவிங் டவல் தான்.
திரும்பவுமா? சரி, ஓகே
இது பார்த்தா ஸ்வாடில் டைட்டாக வந்து பேக் பண்ணுவாங்களே.
ஓகே. குவா குவா
ஸோ அது பார்த்திங்கன்னா மஸ்லினில் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அது ஒரு ஆமாம் 4 வந்து எடுத்து வச்சுருக்கோம்.
இதுவுமா? ஓகே,
ஸோ இதெல்லாம் வந்து ஜாப்லாஸ். ஸோ பனியன் ஜாப்லா வந்து ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இந்த ஜாப்லாஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மஸ்லின் ஜாப்லாஸ் வந்து இருக்குது. ஸோ baby க்கு வந்து இது வந்து கட்டுற மாதிரி.
ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓ, இந்த மாரியா?
அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா பட்டன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு 10.
இது வந்து போட்டு நாட் பண்ணிடலாம் ஈஸியாக.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி மொத்தமாக எல்லா ஜாப்லஸும் சேர்த்து ஒரு 10 வந்து எடுத்திருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஸோ அது தாண்டி பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குன்னா இது வந்து ட்ரை ஃபீல் லங்கோட். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய தேவைப்படுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா டயப்பரும் எடுத்திருக்கேன், சில ஹாஸ்பிட்டலில் அதை போட சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது பார்த்தோன்னா இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் உன்கிட்ட காட்டுறேன்.
இதை வச்சு நான் என்ன பண்ணுறது?
ஸோ அதனால் அதை எடுத்திருக்கோம். இதை தாண்டி துணியும் எடுத்துகிட்டு போகிறோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கிளாத் எல்லாமே நாங்கள் ஆல்ரெடி வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி காய போட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கோம். டேரெக்டாக வந்து புதுசாக துணி வாங்கினோடனே அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணாதீங்க. ஒரு வாட்டி சும்மா நல்ல தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டு காய வச்சு திருப்பி அதை வந்து 2-3 வாட்டி வாஷ் பண்ண சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க, பெட்டர்.
ஆமாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பர்ப் க்ளோத் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வாஷ் க்ளோத், குழந்தைய துடைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
குட்டியாக.
ஆமாம். ஸோ அதுக்கப்புறம்
ஆமாம், இதில் என்ன இருக்குது?
இது வந்து நாங்கள் ஒரு வாட்டி வெளியே போனோம் நிலைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு கிஃப்ட்டுன்னு கொடுத்தாங்க. நான் இப்போ தான் அதை வந்து எடுத்து வச்சேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வசம்பும் அந்த கருப்பு வளையலும்.
ஓ ஆமாங்க, குழந்தை பிறந்தோடனே இது போடுவாங்கள்ல, கருப்பு வளையல், இந்த வசம்பு, குழந்தை வந்து கடிச்சிக்கிட்டே இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
ஸோ அது மட்டும் இப்போ தான் பார்த்து எடுத்து வச்சேன்,
ஆமாம், இந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது போடணுமா?
தெரில. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிட்டன்ஸு, பூட்டிஸ் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
மிட்டன்ஸ்
ஓகே, கையில் போடுற சாக்ஸு, காலில் போடுற சாக்ஸு, அப்புறம் தலையில் போடுற கேப்பு,
இதெல்லாம் காய வைக்கவே முடியலங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது குட்டி குட்டியா. அப்புறமா
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ஸு. ஸோ குழந்தைங்க மேலே வந்து நம்ம போட்டுட்டு இன்கேஸ் ஏதாவது கொடுக்குறோன்னா மேலே விழுந்தா கூட அதை இது ஈஸியாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸை ஒவ்வொரு வாட்டி மாற்றணும்னு இல்லை.
நல்லா இருக்குல்ல?
ஸோ அது ஒரு 3-4 எடுத்து வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் என்ன,
அப்புறம் ஃபஸ்ட்டு போடுற துணி, அப்புறமா லாஸ்ட்டாக வர துணி என்னென்ன போடுறதுன்னு ஐடியா இல்லை.
baby க்கு ஆமாம் என்ன ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு போடலான்றதே ஒரு ஐடியா இல்லை.
ஸோ இது வரும்போது போடலாமா அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன் ஹோம் கம்மிங்க்கு.
எங்களுக்கும் நிறைய கன்ஃபியூஷனாக. இந்த ட்ரெஸ் தான் என்ன இருக்குது இதில் குட்டியா?
ஆமாம்.
Happy days are here.
ரைனவா? Okay, white ரைஸ்.
So அப்படி வந்து போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா மொத்தமாக செட்டாக வந்து இருக்கும். ஸோ ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் கேப்பு, பூட்டிஸ் அண்ட் மிட்டன்ஸ் வந்து இருக்கும்.
இந்த சூப்பர் பாட்டமில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ட்ரெஸ்.
ஸோ மேட்சிங்காக இருக்குமேன்னு சொல்லி இது ஒரு செட் எடுத்து வச்சுருக்கேன். அது பிடிக்கலனா இது, ஸோ இது பிடிக்கலனா எதுவும் பண்ண முடியாது.
இது பிடிக்கலனா
ஸோ எந்த ட்ரெஸ் அந்த டைம் பிடிக்குதோ அப்படி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஏ அப்பா, இது என்ன
இது வந்து 6 லேயர் மஸ்லின்னு சொல்லிட்டு ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ எதுக்காவது சுற்றுறதுக்கு இல்லை கீழே வச்சு சாஃப்டாக யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் தான்.
ஒரு பெட்டு மாதிரி.
அப்புறம் ட்ரை ஷீட் வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வந்து அதை போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
போதுமா?
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா baby ஸ்கின் கேர் வந்து தனியாக இருக்குது, என்னோடய ஸ்கின் கேர் தனியாக இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நான் ஆர்டர் போட்டிருக்கேன், நாளைக்கு தான் வருது. ஸோ அதுவும் இதில் ஆட் பண்ண போகிறோம்.
Hema நேற்று வருதுன்னு சொன்னா இல்லையா, அந்த ப்ராடக்ட்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ லோஷன்ஸு, சோப்பு, வைப்ஸு, மற்ற ப்ராடக்ட்ஸும் இதில் இருக்குது.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பேக்டா பார்க்கலாம்? என் பேக்கா புது பேக்கா?
இந்த புது பேக்கில் ஏதாவது எனக்கு ஏதாவது எடுத்து வச்சிருக்கியா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அட்லீஸ்ட் ஒரு ப்ரெஷ் அதை எடுத்து வச்சியா?
ப்ரெஷ்ஷு இந்த பல்லு வலிக்கு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலான்னு. ஆக்சுவலி இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் சாரீ வந்து துவைச்சி வச்சுருக்கோம்.
எதுக்கு?
இது வந்துட்டு சில டைம் தேவைப்படும்னு சொன்னாங்க எல்லாரும், கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு baby க்கு.
ஓகே, பேபிக்கா?
ஸோ அதனால் அதில் இடம் இல்லாதனால இதில் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே. ஓ, முக்கியமான பொருள்லாம் வச்சிருக்கா போல இருக்கே இதில்.
ஸோ அதுக்கப்புறம் சார்ஜரு, இயர்ஃபோனு அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் என் சார்ஜர்லாம் வைக்கணும். எங்கள் வீட்டிலே ஆக்சுவலி யூஸ் ஆகிட்டு இருக்கனால அது ஏதாவது போட்டு வச்சுக்கிறதுக்காக.
இந்த கவர் எதுக்கு? ஒரே டக்குன்னு எடுத்துட்டு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
ஆமாம். அப்புறம் நியூஸ் பேப்பர் ஏதாவது வேஸ்ட்டாக இருந்தால் சுற்றி தூக்கி போடுறதுக்கு.
ஓ, நீ படிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கியோன்னு நினச்சேன், அதானே பார்த்தேன்.
அப்புறம் இது ரொம்ப தேவையான பொருட்கள். ஸோ ஹாஸ்பிட்டல் டாக்குமெண்ட்டு, அதுக்கப்புறம் எங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்த கார்டு, அப்புறம் வேறு என்ன இருக்குது, கவர்மெண்ட் ரிச்சி கார்டு, அந்த குடும்ப இது ஃபோட்டோ ஒரு இது பண்ணி கொடுத்தாங்களே அது, அப்புறம் ஆதார் கார்டு இருந்துச்சேடா, இதோ இருக்கு இருக்கு சிங்.
ஆ, ரிச்சு கார்டா? ஓகே, ஆதார் கார்டு.
இந்த டீட்டெயிலாம் வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
என்ன வைரமா?
ஏய் மெடிசன்ரா,
மெடிசன் தானே. என்ன இப்படி இப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா உனக்கு?
மெடிசன். அதுக்கப்புறம் ஒரு பெட்ஷீட், இன்னும் 2 பெட்ஷீட் கூட எடுத்துக்கலாமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு, ஸ்பூனு, டம்ளரு.
எனக்கு தட்டை பார்த்தாலே ஐயா.
ஸோ இதெல்லாம் சில டைம் தேவைப்பட சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி பொருட்கள் வந்து இதில் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த பேகு. ஸோ பேசிக், அதாவது ட்ராலி.
இது பேக்கா? இது பொறுமையா
எப்படி அதுக்குள்ளே தள்ளுறது?
இரு இரு இரு, யூஸ் பண்ண தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் நீ.
ட்ராலி இப்போதாங்க நாங்கள் வாங்கினோம். ஆக்சுவலி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காகவே வாங்கினோம்.
எல்லாருமே வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக வாங்குவாங்க, இவ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காகவே ட்ராலி வாங்கியிருக்கா.
ஆமாம், கலர்ஃபுல்லாக தான் வேணும்னு வாங்கினேன். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 3 ட்ரெஸ்ஸு எந்து, அப்புறம் ஒரு 3 டவல் எடுத்திருக்கேன்.
இந்த ஆண்கள் எல்லாமே பாவப்பட்ட ஜென்மங்க. பீரோல தான் நமக்கு இடம் தர மாட்றாங்கன்னு பார்த்தா ட்ராலியில கூட இடம் தர மாட்றாங்க.
நீ ஒரு ட்ரெஸ் தான். அப்புறம் இது பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா டயப்பர் வாங்கி வச்சுருக்கேன் நியூ பார்ன் சைஸில். அண்ட் இது பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் பம்ப். ஸோ நிறைய டைம் வந்து ஹாஸ்பிட்டலில் தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில டைம் தேவைப்படும்.
ம்
அதாவது பாப்பா வந்து உங்களை விட தூரமாக இருக்குது, இல்லை சில என்னது லேட்ச் பண்ண மாட்டுது அப்படின்னா நீங்கள் உங்கள் மில்க்கு கொடுக்க அந்த கோல்டன் அவர் யூஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். ஸோ அதனால் வச்சுருக்கேன். அதை தாண்டி என்ன மாதிரி பெயின் வரலனா கூட இது யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க ஒரு டெக்னிக்காக.
ம்
ஸோ அது என்னன்னு தெரில. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஒரு சீக்ரெட் கம்பார்ட்மெண்ட் இருக்குது.
தெரிஞ்சுப்போம் என்ன இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி பேண்டிஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓகே,
ஸோ அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது என்ன வெளியே வந்துச்சு, வெளியே வரலையா?
நீ எப்படி இதெல்லாம் பேக் பண்ண?
ஆமாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கோகனட் ஆயில், விம், அதாவது பாத்திரம் கழுவுறது, அப்புறம் வந்துட்டு அமிர்தாஞ்சன், அதுக்கப்புறம் உடம்பு வலிக்கு பேஸ்ட்டு, பாடி வாஷு, ஷாம்பு எடுத்து வச்சுருக்கேன்.
தலைவலிக்கு ஷாம்பு எல்லாம் எடுத்து வச்சிருக்காப்புல இருக்கு.
ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷு மட்டும் எடுத்து வைக்கணும், தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
பல்லு வலிக்கிட்டு அப்புறமா எடுத்து வச்சுப்பா.
ஸோ இதெல்லாம் அந்த எசென்ஷியல் சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிட்டேன்.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைய பார்க்க வரவங்களுக்கு கை கழுக கொடுக்க வேண்டிய ஹேண்ட் வாஷ் இருக்குது. ஸோ
வெளியேருந்து வருவாங்க இல்லையா, அதனால ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு baby யை தூக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம்.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா முதுகு வலி அந்த மாதிரி ஏதாவது வலி இருந்துச்சுன்னா அந்த சுடு தண்ணி இதில் போட்டு இதில் ஊற்றி அதை முதுகில் வைக்கலான்னு சொல்லிட்டு.
தெரியவே தெரியாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது ஃபீடிங் கவர். ஸோ நம்ம யாராவது இருக்காங்கன்னா இப்படி மேலே போட்டு நீங்கள் வந்து ஃபீட் பண்ணலாம். அதுலேயே வந்து ப்ரெஸ்ட் பேடும் வந்து வச்சுருக்கேன். சில பேருக்கு வந்து மில்க்லாம் ஒரு மாதிரி லீக் ஆகும் ட்ரெஸ்ஸில், அது மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அந்த டைமுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணணும். என்னென்னா ஒரு டவல் போடுவோம்ல, ஸோ அதுக்கு பதில் வந்து
அதுக்கு பதிலாக கொஞ்சம் இன்னும் பெட்டராகவே இருக்குல்ல இது.
இப்படி கட்டிக்கிட்டு. ஆமாம். ஸோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் ஃபீடிங் பில்லோ கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
கொஞ்சம் அப்படி இவ்வளோ வச்சா கூட அது கரெக்டாக இருக்கும்.
ம்
ஸோ அதே மாதிரி ஃபீடிங் பில்லோக்கு மேட்சிங்காக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபீடிங் பாட்டில், இதுதான் எமர்ஜென்சிக்கு தான். பாப்பா லேட்ச் பண்ணலன்னா நம்ம வந்து பாலாடையிலேயே வந்து கொடுக்கலாமா? ஸோ அப்படி இல்லாத இன்னும் சில சுச்சுவேஷன்ஸும் இருக்குது. ஸோ அதனால் ஒன்று வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறமா இது யூஸ் பண்ணலாமா?
அப்டாமினல் பைண்ட் யூஸ் பண்ணுவாங்க தான் எல்லோரும், அதனால தான் முன்னாடியே வாங்கி வச்சுருக்கேன்.
அப்படியா? ஆனால் காட்டன் இதெல்லாம் கட்ட சொல்லியிருந்தாங்களே நம்ம ஒரு இதுக்காக அப்படியா?
காட்டன் தான் இது. காட்டன் இது நம்ம கட்டலாம், பட் ஆனால் இது <laughs> காட்டன் தான்.
காட்ட வேணாம், காட்ட வேணாம், காட்டன்னா காட்ட வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி, அதாவது இன்னோவேர்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து இப்போ தேவையான பொருட்கள்ல இருக்குது. ஸோ இதை தாண்டி வேறு ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கப்புறம்
உனக்கு ஏதாவது தேவைன்னு தோணுதா?
எனக்கு ஒரு 2 டவுசரு 2 டிஷர்ட் எடுத்துகிட்டு போயிடுவேன் நான்.
ஓ, அதான். ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேவைன்னு சொல்லி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்த்து எடுத்து வச்சுருக்கிறது.
ம்
ஸோ இதில் வந்து சில இதெல்லாம் ஆப்ஷனல் தான். நான் தான் சொல்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு பாலாடை தேவைப்படும், ஏன்னா குழந்தை வந்து லேட்ச் பண்ணலன்னா தேவைப்படலாம்.
baby க்கு ட்ரெஸ்ஸு போதுமா?
போதுமே, 10 எடுத்து வச்சுருக்கேனே.
ஓ, அந்த இந்த இதுவா?
ஆமாம்.
Okay okay okay.
அப்புறம் கீழே வந்து டயப்பர் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா லங்கோட் சும்மா ஒன்று எடுத்து வச்சேன்.
ம்
ஸோ இதுதான் தேவை. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கவர் ஆகிருக்கும். ஸோ இது இல்லாமல் வேறு ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள்.
இருக்கு. நம்ம எத்தனை நாள் இருக்க போகிறோன்றது கொஞ்சம் தெரியாது. அதனால் எக்ஸ்ட்ராவாக தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
3 டேஸ்னால் ஒரு 5 டேஸ் 7 டேஸ்க்கு அந்த மாரி பிளான் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே. ஸோ திருப்பி எல்லாத்தையும் உள்ளே எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ எப்போ பெயின் வந்தாலும் நம்ம கிளம்புற மாதிரி இருக்கணும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா
பெயின் வந்தாலாம் இல்லை, அதுக்கு முன்னாடியே கிளம்பணும்னு சொல்லியிருக்காங்க உனக்கு.
ஆமாம், என்ன இன்னும் வரலன்றனால மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கார்னால் காரில் வச்சுக்கோங்க. இல்லை எங்கேயாவது வெளியே போக போகிறீங்க, எங்கேயாவது டக்குன்னு ஆட்டோ ஏதாவது புக் பண்ணுறீங்கன்னா வீட்டில் ஒரு மூலையில் வச்சுக்கோங்க, டக்குன்னு அப்படியே எடுத்துகிட்டு ஓடிடலாம்.
ரெடியாக வைங்க. நானே ஆக்சுவலாக என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பேக்லாம் தூக்கிட்டு போய் காரில் வந்து ஃபஸ்ட்டு வச்சிட போகிறேன்.
ஆமாம்.
அப்புறம் டக்குன்னு
ஏ அது தாண்டி அந்த பர்த் பால்லாம் எனக்கு வேணும்டா.
அந்த பாலெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கடி வைக்கிறது?
அதெல்லாம் ஹாஸ்பிட்டல் ரூமில் வச்சுக்கலாம்.
அவ்வளோ பெரிய ரூமாக அது?
ஆமாம் ஆமாம், பெரிய ரூம் தான்.
பார்க்குறேன். ஆல்ரெடி அங்கே கொசு கடிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, அப்போ நமக்கு மட்டும் மஸ்கிட்டோ ஏதாவது வாங்கிப்போம்.
மஸ்கிட்டோவா?
அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று அந்த ஃபீடிங் பாட்டில் கழுவுறது ஒரு லிக்விட் வாங்கியிருக்கேன். அதுவும் நாளைக்கு தான் வருது. ஸோ அது ரெண்டும் வந்தோடனே நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன்.
எல்லாமே நாளைக்கு நாளைக்குன்னா
அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வைப்ஸ் தேவைப்படும். அப்புறம் இந்த ஸ்கின் கேர் baby க்கு எனக்கு எல்லாம் நாளைக்கு வருது.
எடுத்து வச்சிருக்கியா அதெல்லாம்? ஓகே, அவ்வளோதான். அதெல்லாம் திருப்பி உள்ளே எடுத்து வைக்க போகிறோம்.
ஸோ ஆமாம், இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாப்பாவோட மேபி வரட்டா.
இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணலாம், இருங்க.
ஆமாம்ல, ஹாஸ்பிட்டல் போகிறது வேற ஒன்று இருக்கே. சரி வரட்டா.
Bye bye.